கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கர்த்தர் இன்றைக்கு உங்களோட பேசவிருக்கும் வார்த்தையை கேட்கலாமா? ரூத் 1ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம். இப்படி நகோமி மோவாபிய ஸ்திரீயான தன் மருமகள் ரூத்தோடு கூட மோவாப் தேசத்திலிருந்து திரும்பி வந்தாள். வார்கோதுமை அறுப்பின் துவக்கத்திலே அவர்கள் பெத்லகேமுக்கு வந்தார்கள். தேவஜனமே, பஞ்சம் ஏற்பட்ட காரணத்தினால் ஆண்டவர் இருக்க வைத்த இடத்திலிருந்து மோவாப் தேசத்திற்கு அவர்கள் போகிறார்கள். அங்கே அவர்கள் தங்கள் பிள்ளைகளுக்கு பெண்களையும் தெரிந்து கொள்ளுகிறார்கள். இப்படி தவறு செய்துவிட்டு, அதாவது ஆண்டவர் இருக்க வைத்த இடத்திலிருந்து அவர்கள் வெகு தூரத்தில் போய்விட்டு ஆண்டவர் எல்லாவற்றையும் எடுத்துக்கொண்டார் என்று நகோமி சொல்வதை பாருங்கள். நகோமி ஆண்டவரை குறித்து புலம்பிக் கொண்டே இருக்கிறார். ஆண்டவருடைய கை எனக்கு விரோதமாய் இருக்கிறது, அவர் எனக்கு கசப்பை வர பண்ணினார், என்னை வெறுமையாய் அனுப்பிவிட்டார், என்னை சிறுமைப்படுத்தி கிளேசப்படுத்தினார் என்று இவள் செய்த தவறை மறைத்துவிட்டு, அதாவது இவள் இருக்க வேண்டிய இடத்தில் இல்லாமல் போனதினால்தான் அநேக இழப்புகள் வந்தது, அநேக காரியங்கள் நடந்தது. அதை அவள் மறந்து விட்டாள். அவள் இழந்ததற்கு காரணமானதை மறந்துவிட்டு இழந்ததை மாத்திரம் ஆண்டவர் மேல் பழி போட்டுக் கொண்டிருந்தார். ஆண்டவர் என்னை இப்படி விட்டு விட்டார், நான் இழந்ததற்கு அவர்தான் காரணம், நான் நிறைவுள்ளவளாய் போனேன், இப்பொழுது ஒன்றும் இல்லை, என்னை நகோமி என்று கூப்பிடாதிருங்கள், மாரா என்று கூப்பிடுங்கள், கசப்பு வந்தது என்று சொல்லி ஆண்டவரை குறித்து புலம்பிக் கொண்டே இருக்கிறார், முறுமுறுத்து கொண்டே இருக்கிறார். தேவ ஜனமே, அப்படி இருந்த அவளுக்கே ஆண்டவர் நன்மை செய்தார். அவள் வேதம் சொல்லுகிறது, முதல் அதிகாரம் கடைசி வசனம், அவள் திரும்பி வருகிற காலம் ஒரு துவக்கத்தின் காலமாயிருந்தது. வார்கோதுமை அறுப்பின் துவக்கத்தின் காலமாயிருந்தது. எல்லாவற்றையும் இழந்தவள் தான். இனி சாப்பாட்டிற்கே வழி என்ற சூழ்நிலையின் வழியாகத்தான் இருக்கிறார். ஆனால் அவள் செய்த ஒரே நல்ல காரியம் என்ன தெரியுமா? திரும்பி நாம் நம் இடத்திற்கே போவோம், ஆண்டவர் என்னை எங்கே வைத்தாரோ அந்த இடத்திற்கே போவோம் என்று சொல்லி திரும்புகிறார். அவள் திரும்பின உடனேயே ஆண்டவர் அவளுக்கு அற்புதத்தை கட்டளையிட்டு விட்டார். அவள் திரும்புகிற மாதம், அவள் திரும்புகிற நாள் எப்படிப்பட்ட நாளாய் இருந்தது தெரியுமா? ஒரு புது துவக்கத்தை உருவாக்கின நாளாய் இருந்தது. தேவ ஜனமே, இன்றைக்கு நீங்களும் கூட ஆண்டவர் இருக்க சொன்ன இடத்தை விட்டுவிட்டு வெகு தூரம் சென்றிருக்கலாம். அது மாத்திரமல்ல, அவருக்கு பிரியமில்லாத அநேக காரியங்களை தெரிந்தெடுத்ததினால் அநேக இழப்புகளை கூட சந்தித்திருக்கலாம். அந்த இழப்புக்கெல்லாம் காரணம் ஆண்டவர் தான். நான் அவரை நம்பினேன், அவர் இப்படி செய்து விட்டார், நான் அவ்வளவாய் ஜெபித்தேன், ஆனால் அவர் எனக்கு நன்மை செய்யவில்லை என்று ஒருவேளை நீங்கள் புலம்பிக் கொண்டு முறுமுறுத்து கொண்டு இருக்கலாம். நகோமியை போல இன்றைக்கும் உங்களுக்கு ஒரு காரியத்தை சொல்ல விரும்புகிறேன். புலம்பினது போதும். இன்றைக்கு நீங்கள் பெத்லகேமுக்கு திரும்பி வர நினைப்பீர்கள் என்றால், திரும்பி வர பிரயாசப்படுவீர்கள் என்றால், நிச்சயம் ஆண்டவர் ஒரு புது துவக்கத்தை வைத்திருக்கிறார்.
ஒன்றும் இல்லை தான், சாப்பாட்டிற்கு இனி என்ன செய்ய போகிறேன்? அவருடைய வாழ்க்கையில் ஒரு அழகான துவக்கத்தை உண்டாக்கினார். தேவ ஜனமே, இந்த 6 மாதங்கள் நீங்கள் ஆண்டவரை விட்டு வெகு தூரம் போய் அநேக காரியங்களை இழந்திருக்கலாம். ஆண்டவர் தான் இதை நடத்திவிட்டார், அவர் தான் அனுமதித்திருக்கிறார். அவர் இதை அனுமதிக்காமல் இருந்திருக்கலாமே, ஏன் இப்படி என்று ஒருவேளை முறுமுறுத்து கொண்டிருக்கலாம். ஆனால் இன்றைக்கு திரும்பி வருவீர்கள் என்றால் ஆண்டவர் உங்களுக்கு ஒரு துவக்கத்தை வைத்திருக்கிறார். ஒருவேளை நீங்கள் நகோமியை போல இல்லாமல் உங்களுடைய வாழ்க்கையில் நடந்த இழப்புகள் எல்லாவற்றையும் சந்தித்தும் கூட ஆண்டவர் ஏதோ ஒரு நோக்கத்திற்காகத்தான் இவை எல்லாம் அனுமதிக்கிறார் என்று நம்பி இருப்பீர்கள் என்றால் நகோமியை காட்டிலும் அதிகமான நன்மையை நீங்கள் பெற்றுக்கொள்வது நிச்சயம். ஏனென்றால் புலம்பிக் கொண்டிருந்த நகோமிக்கே ஆண்டவர் ஒரு புதிய துவக்கத்தை வைப்பார் என்று சொன்னால் அவரையே நம்பிக்கொண்டிருந்து உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட இழப்பின் மத்தியிலும் உங்களுடைய வாழ்க்கையில் நடந்த கசப்பான சூழ்நிலைகளின் மத்தியிலும் ஆண்டவர் இவை எல்லாவற்றையும் என் நன்மைக்காகத்தான் செய்கிறார் என்று அவரையே நம்பிக்கொண்டிருக்கிற உங்களுக்கு ஒரே ஒரு புதிய துவக்கம் அல்ல, பல திறந்த புதிய வாசல்களை அவர் வைத்திருக்கிறார். ஆகவே சோர்ந்து போகாதிருங்கள், அவற்றின் வழியாய் பிரவேசிப்பது நிச்சயம். ஒருவேளை அவரை விட்டு தூரம் போனவர்களாய் இருப்பீர்கள் என்றால் திரும்பி வாருங்கள், உங்களுக்கென்று ஆண்டவர் ஒரு புது துவக்கத்தை வைத்திருக்கிறார். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.